Hello FM 106.4 hello தமிழாவில் jallikattu ஒரு சிறப்பு பார்வை.
வருடம் 2007. தமிழகத்தில் நடத்தப்படும் ஜல்லிக்கட்டுக்கு நீதிமன்றம் தடை என்பதிலிருந்து தமிழனின் வீர விளையாட்டிற்கு எழுந்தது சிக்கல். விளையாட்டு என்கிற பெயரில் காளைகளை வதைக்கிறார்கள் என்பது விலங்குகள் நல வாரியம் jallikattu விளையாட்டின் மீது தொடுத்த புகார். நீதிமன்றம் மற்றும் இந்திய விலங்குகள் நல வாரியம் அடுக்கடுக்காக தொடுத்த கேள்விக்கணைகளில் நொந்து போனான் ஜல்லிக்கட்டை நேசித்த கிராமத்து தமிழன். ஆனாலும் வீர விளையாட்டை விட்டுக் கொடுக்க மனமில்லாத தீரத்துடன் தெற்கத்தி கிராம தேசங்கள் ஒன்று திரண்டு உணர்ச்சிகரமான போராட்டங்கள் நடைபெற்றதை காலம் அறியும். இன்று வரை விலங்குகள் நல ஆர்வலர்களும் மரபின் மீது அக்கறை கொண்டவர்களும் ஜல்லிக்கட்டை பாதுகாக்கும் முனைப்புடன் களம் கண்டு போராடி வருகிறார்கள்.
வணக்கம். என்னுடைய பெயர் வந்து ராசசேகரன். ஜல்லிக்கட்டு பேரவையுடைய மாநில தலைவராக நான் இருக்கேன். இது உச்ச நீதிமன்றத்தில் தடை, பிராணிகள் நல வாரியம் தடை வாங்கி விட்டாங்க. அந்த தடை வாங்கின நேரம் இதை எப்படி அந்த தடையை நீக்கி இந்த ஜல்லிக்கட்டை தொடர்ந்து நடத்துவதற்காக தமிழ்நாடு அளவில் இருக்கிற ஆர்வலர்கள்லாம் ஒன்று சேர்ந்து இந்த ஜல்லிக்கட்டு பேரவை ஆரம்பிச்சு அந்த jallikattu அமைப்பினர் ஒவ்வொரு மாவட்டத்துக்கு ஒவ்வொரு பேரில் இம்ப்ளிமெண்ட் பெட்டிஷன் போட்டு உச்ச நீதிமன்றத்தில் வழக்கை எடுத்துட்டு வந்து பண்ணும் பொழுது நீதிமன்றத்தில் இவ்வளவு பெரிய மேட்டரா இருக்கு, தமிழ்நாடு அளவில் ஒரு 12 மாவட்டத்தில் இது போட்டிருக்கீங்க, அதனால தமிழ்நாடு அரசுக்கு நோட்டீஸ் போட்டு தமிழ்நாடு அரசை கூப்பிட்டு கேளுங்க அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்தில் ஒரு உத்தரவு போட்டாங்க. அப்ப தமிழ்நாடு அரசு வந்து ஆசராச்சு. பொதுமக்கள் மக்களுடைய பிரதிநிதிகள், எம்எல்ஏக்கள், எம்பி இவங்கெல்லாம் கூட்டி சொல்லி அவங்க மூலமாக அரசுடைய உதவி இல்லாத அந்த ஜல்லிக்கட்டுடைய அமைப்பு சப்போர்ட் பண்ற மாதிரி அரசாங்கம் சேர்ந்து பயிர் பண்ணி வந்துச்சு. அந்த தடையை நீக்குவதற்கு அனைத்து முயற்சியும் செஞ்சு இடைக்கால தடையை நீக்கிட்டு அந்த மெயின் கேஸ் இன்னும் ஜப்சைட் நடந்துகிட்டே இருக்கு.
தமிழனின் வீர விளையாட்டு பாரம்பரியம் வடக்கு பக்கம் தெரியவில்லை என்பது ஜல்லிக்கட்டு பேரவை தலைவர் ராஜசேகரனின் வாதமாக இருக்கிறது.
இதனுடைய சிறப்பு உச்ச நீதிமன்றத்தில் இருக்கிறவங்களுக்கோ மாற்று மொழி பேசக்கூடிய வடநாட்டுக்காரங்களுக்கோ இதனுடைய இது தெரியல. மாட்டை கொடுமைப்படுத்துறாங்க அப்படின்ற ஒரே கண்ணோட்டத்துல அவங்க பேசுறாங்க. இந்த மாட்டை வளர்க்குற விதமே வேற. இதுக்குன்னு ஒரு தனித்துவமா அந்த மாட்டு பயிற்சி கொடுத்து வேற எந்த வேலை வெட்டிக்கு போகாம அது ஒரு தனி ராஜா மாதிரி அதை வளர்த்துக்கிட்டு இருக்கோம். மற்ற மாட்டுகளை நம்ம நடைமுறைப்படுத்துற மாதிரி பண்றதில்ல, அதை தனி கவனம் செலுத்தி வளர்க்கணும், எல்லா மாடையும் ஜல்லிக்கட்டுக்கு பயன்படுத்துறதில்ல அப்படின்னு சொல்லி ஜல்லிக்கட்டுல வந்து நீங்க நேரடியா வீடியோ ஆதாரங்களை பாருங்க, போட்டோகிராஃபியை பாருங்க, நீங்க ஆளை போட்டு பாருங்க, அதுல கொடுமைப்படுத்துறதுக்கே வேலை கிடையாது. ஒரு மாடு வந்து அதிகபட்சம் ஒரு நிமிஷம் கூட இருக்காத அந்த jallikattu மைதானத்துல அந்த மாடு போறது. அவன் ஒரு வருஷம் பூரா அந்த மாட்டை தயார் பண்றான். அதிகபட்சம் ஒரு 4 போட்டிகள்லயோ அல்லது 3 போட்டியிலயோ அந்த மாட்டை கலந்துக்கிற வைப்பான். ஏன்னா அது அவ்வளவுதான் சுருங்கி போச்சு. இதை இவ்வளவு எடுத்துரைச்சு அரசுட்டையும் சொல்லி அரசாங்கமும் எங்களுக்காக தொடர்ந்து வாதாடிக்கிட்டே இருக்காங்க இன்னைக்கு. ஆனா வடக்கே இருக்கிறவங்களுக்கு அந்த மாற்று மொழி பேசுறவங்களுக்கு அந்த அமைப்புல இருக்கு, இது ஒரு குரோதமாவே பார்த்து எப்படியாவது இதை தடை செய்ய வேணும்ன்ற நோக்கத்துல பொய்யான ஆதாரங்களை எடுத்து வச்சு கண்ணுல மிளகா பொடி தூவுறோம், அதுக்கு போதை ஊட்டுறோம் அப்படின்னு சொல்றாங்க, ஈட்டி போன்ற கூர்மையான ஆயுதங்களை வச்சு குத்துறோம் அப்படின்னு சொல்லி ஆரம்பத்துல 2007 சொல்லி அவங்க தடை வாங்கின ஒரு சமாச்சாரத்தையே மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய மேற்பார்வையிலேயே, அந்த விலங்கு நல வாரியத்தினுடைய மேற்பார்வையிலேயே இந்த jallikattu நடத்த வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் சொல்லிருச்சு. தமிழ்நாடு அரசு சட்டமே இயற்றப்பட்டதில் அந்த கோடிட்டு காமிச்சிட்டாங்க. இப்படித்தான் நடக்குது. இதுவரைக்கும் அவர்கள் கூறிய புகாரை ஒரு ஊர்ல கூட நிரூபிக்கப்படவில்லை. 2008 இருந்து 2013 வரைக்கும் தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. ஒரு ஊர்ல கூட இவங்க சொல்ற வாதத்தை சொல்றாங்களே தவிர இன்ன ஊர்ல இன்னாரு செஞ்சாரு. இப்ப என்னுடைய மாடு இருக்குன்னா என் மாட்டுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க, JK 555 என்னுடைய காளையினுடைய நம்பர். JK 555க்கு இவர் போதை ஊட்டி இருந்தாரு, இல்ல இவர் வந்து இது பண்ணாரு அப்படின்ட்டு அவங்க ஒரு சான்றிதழோட நிரூபிக்க முடியல. ஆனா சொல்லிக்கிட்டே இருக்காங்க, அங்க வந்து தவறு பண்ணாங்க, மாட்டுல குங்கும பொட்டு வச்சிருந்தா கூட அதை மிளகா பொடின்னு சொல்லி அவன் எடுத்து சொல்றான். இப்ப குங்கும பொட்டை வந்து ஒரு மங்களகரமாகவும் அவங்க வந்து ஒரு தெய்வ அம்சமாகவும் நினைச்சு நம்ம ஆளு வைக்கிறாங்க. இதை வந்து அவங்க வந்து மிளகா பொடின்றான். இப்படி எல்லாம் சொல்றாங்க. ரெண்டாவது கெடுபிடிகள் வந்து அதிகாரிகளும் ஒண்ணு சொன்னா இவங்க 9 ஃபாலோ பண்றாங்க. இப்ப நடக்கிற jallikattu ல பாருங்க, ஒரு அவன் வந்து விலங்குகள் நல வாரியத்துல பதிவு பண்ண மாடுகள் தான் அவுக்கணும்னா அவன் பர்ஃபார்மிங் அனிமல்ஸ் சொன்னான், பயிற்சி வைக்கப்பட்ட அனிமல் அப்படின்னு சொன்னான். அப்புறம் நாங்க அதை முடியாதுன்னு சொன்னோம். இப்ப ஒரு மாட்டின் உரிமையாளர் வந்து 12க்கு 8 சைஸ்ல 4 பக்கமும் 16 போட்டோ எடுக்கணும், 500 ரூபாய்க்கு அனிமல் வெல்ஃபேர் போர்டுல டிடி எடுக்கணும், எடுத்து டாக்டர் சர்டிபிகேட் வாங்கி ஓனர் சர்டிபிகேட் வச்சு அனுப்பணும். அவன் பதிவு பண்ணி ஒரு நம்பர் தர்றான். இந்த சான்றிதழை கொண்டு கொடுத்தா ஒவ்வொரு jallikattu க்கும் போகணும். இப்ப சமீபத்தில் மதுரை மாவட்ட நிர்வாகத்துல இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த காணை நோய் பரவி இருக்கு, அந்த காணை தடுப்பூசி போட்டுக்கணும்ன்றாங்க. எல்லாருமே தடுப்பூசி போட்டுருக்கோம். மதுரை மாவட்டத்தில் காணை நோயில எங்கேயும் பாதிப்பு இல்லை, மாடு இறக்கவில்லை என்று மாவட்ட ஆட்சியரே அறிக்கை சமர்ப்பிச்சிருக்காரு. காணை இல்ல, அந்த மாட்டுக்கு வந்து காணை கிடையாது, காணை தடுப்பூசி போடப்பட்டிருக்குன்னு ஒரு சான்றிதழோட போகணும்னு சொல்லியிருக்காங்க. அதை ஏற்றுக்கொண்டோம். அடுத்து ஒவ்வொரு ஈவெண்ட்டுக்கு போகும்போதும் அந்த ஃப்ரீ ஈவெண்ட் சர்டிபிகேட்னு சொல்லி அந்த மாடு நலமா இருக்கு, இது அலங்காநல்லூர் jallikattu ல கலந்து கொள்ளக்கூடிய தகுதி இந்த மாட்டுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி டாக்டருக்கு ஒரு சர்டிபிகேட் வாங்கிட்டு வர சொல்றாங்க. அடுத்து வரிசை நம்பர் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி முன்பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த முன்பதிவு பண்ணி அதுக்கு ஒரு டோக்கன், அதுக்கு ஒரு சான்று வாங்கிக்கணும்ன்றாங்க. இத்தனை எடுத்துக்கிட்டு ஒரு சாதாரண கிராமத்துல இருக்கிறவங்க மாட்டை கொண்டுகிட்டு இந்த jallikattu க்கு போறதுன்றது ஒரு நடைமுறையில உள்ள காரியமா? எப்படியாவது jallikattu ல கலந்துக்கிறவனை வந்து முடக்கிறது மாதிரி வேதனைப்படுத்துற மாதிரி எங்களை பொறுத்தவரை அது தோணுது.
ஹலோ தமிழா கேட்டுட்டு இருக்கீங்க, நான் உங்க அப்துல். jallikattu ஒரு சிறப்பு பார்வையாக தொடரும். இணைந்திருக்கலாம். இது hello FM 106.4.